நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும் போது ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம சொல்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம். இது எல்லாமே தமிழ் புத்தாண்டை அடிப்படையாக கொண்டது. சித்ரா, வைகாசி, ஆனி அப்படின்னு. அப்போ இங்கிலீஷ் வருஷம், இங்கிலீஷ் காலண்டருங்கிறது உலக பொதுமுறை. ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்து வரும், நாம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும், எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் இந்த தமிழ் புத்தாண்டை வச்சிருக்கிறாங்க. தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம். அதில் பிறக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு வருடம்னு பேரு. அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறகுது, சித்திரை ஒண்ணு. இந்த சித்திரை ஒண்ணு புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாததை விட பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாவசு வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துல மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பெயர்ச்சி வருது திருக்கணித பிரகாரம். அது வந்து இந்த குரோதி வருஷத்துல போயிடுது. ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துல திருநள்ளாறு சனி பெயர்ச்சி, வாக்கியப்படி சனி பெயர்ச்சி டிசம்பர் மாசத்துல வருது, கார்த்திகை மாசத்துல வருது. அதே போல ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மூன்று பெயர்ச்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கின்றோம். அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது, அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது. இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி, அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கன்னியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார். அதே போல குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள். இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம். ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன். உங்க ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம், தனித்தனியா பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு கடகராசிக்கு அற்புதமான நேரம். இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சிருக்கு. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல, ஏன்னா இந்த நீங்க கடக ராசி ஆனாலும் கடக லக்னம் ஆனாலும் இது கடக லக்னத்துக்கும் பொருந்தும். ஏன்னா ஏழு எட்டுக்குடையவன் சனி, அந்த எட்டாம் அதிபதி முழு அசுபர், அசுபர்லயும் அசுபர் பக்கா பர்ஃபெக்டா நூறு சதவீத அசுபர். யாருக்கு? கடக லக்னக்காரங்களுக்கு இல்ல கடக ராசி அன்பர்களுக்கு சனி பகை கிரகம், நூறு சதவீத பகை. அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த பகை கிரகம் அஷ்டமத்துல உட்காந்து எட்டாம் இடத்துல உட்காந்து ஏகப்பட்ட எதிரிகளை வச்சுட்டு நல்லா பேசி உங்களை நீங்க யாரை அதிகமா நேசிச்சீங்களோ அவன்தான் அல்லது அவங்க தான் உங்களுக்கு எதிரியா உங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க. எத்தனையோ உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். அரசியல்ல யாரு நீங்க அதிகமா நெருங்கி பழகி இவர் தாண்டா நம்மளை காப்பாற்றுவார், இவர் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னு நீங்க எல்லாத்தையும் ஓப்பனா இருந்திருப்பீங்க. ஆனா அவன் மனசுல பெரிய வஞ்சம் வச்சுருந்திருப்பான், உங்களுக்கு தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சிருக்காது. அவ்வளோ அரசியல் பண்ணியிருப்பான் உங்களை வச்சு. அப்போ கடகராசி அன்பர்களே, கடந்த காலங்கள் எல்லாம் ரொம்ப அனுபவமான காலங்களாக நிறைய புதிய பாடங்கள்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அஷ்டம சனி முடியுது, இனி கஷ்டப்பட தேவையில்லை கடகராசி அன்பர்கள். ஆனால் பழைய கர்மா அந்த தோஷம் ஏற்பட்டது இல்லையா, அந்த கஷ்டம்லாம் அனுபவிச்சிங்க இல்லையா, அதனுடைய விடு பலன்கள் ஒரு பத்து இருபது பர்சன்ட் கர்ம வினைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் தப்பிச்சிட்டோம், முடிஞ்சிட்டது உங்களுக்கு. ஆனாலுமே கூட ஒரு இருபது சதவிகித கர்மா இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது எனதருமை கடகராசி நேயர்களே. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு, ராசிக்கு எட்டில் ராகு, ராசிக்கு ஒன்பதுல சனி பகவான். நாம இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அப்ப நாம சொன்னோம் இல்லையா ஓப்பனிங்ல மூணு பெயர்ச்சி இருக்குன்னு, இதுல குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்மையே. ஏன்னா குரு உங்க நாலாம் இடத்தை பார்க்க போறாரு, குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்க போறாரு, அதே போல எட்டாம் பாவத்தையும் பார்க்க போகிறார். அப்ப நாலு ஆறு எட்டுங்கிற பாவத்தை குரு பார்த்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய், உடல் ரீதியாக வரக்கூடிய திடீர்னு எனக்கு இப்படி ஆயிடுத்துங்க சாமி, உடல்நிலை ஆரோக்கியம் கெட்டு போயிருக்குமே ஆனால் அதெல்லாம் மீண்டும் இயல்பு நிலைக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்கள். எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகளும் விலகும். அதே போல வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், என்கொயரிகள், கால தாமதம் எல்லாமே டிலே ஆயிட்டே இருக்கு. காலத்துல வரல, உழைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அது இன்னும் வெளியில வரல. ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் வருமானம் குறைவாக இருக்கலாம், கடன் சுமைகளாக இருக்கலாம், அல்லது ஒரு கூட்டு குடும்பமா இருக்கும், அது ஏதேனும் பிரச்சனைகளாக இருக்கலாம். மெயினா தொழில், வருமானம், கடன், இதில் தான் பிரச்சனை வரும். அவ தொழில் பிரச்சனைகள், அல்லது வேற ஏதேனும் சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், வழி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, தொழில் ரீதியா உத்தியோகம் அடிப்படையில கடகராசிக்கு நன்மையாக முடியும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. குறிப்பா மனசுல இருக்கக்கூடிய பயம், எட்டில் ராகு, அந்த தசாபுத்தி எப்படி இருக்கும்?
ஏதேனும் நமக்கு கஷ்டம் வந்துருமா, நஷ்டம் வந்துருமா, இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடியவர்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை கடகராசி அன்பர்களே, கஷ்டங்கள் விலகும், நோய் நொடிகள் குறையும். மெயினா செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனை காரணமே தெரியாது. அப்ப அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனை காரணமே தெரியாது, மறைமுகமான பிரச்சனைகள், மனசில் இருக்கக்கூடிய பயம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, அவையும் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். பொதுவாக கடகராசிக்கு நல்லா இருக்கு. நீங்க எங்கிருந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன கேள்வி என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும், தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.